இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, ஒரு நாள் தவளைகள் கூட்டமானது ஒன்று சேர்ந்து ஓர் இடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அவ்வாறு அவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது இரண்டு தவளைகள் மட்டும் அந்த பாதையிலே தெரியாமல் ஒரு பாதாள குழியில் விழுந்து விடுகிறது. அப்பொழுது இதை பார்த்த மற்ற தவளைகள் அனைத்துமே அது எவ்வளவு ஆழம் என்பதை பார்ப்பதற்காக எட்டி பார்க்கின்றது. அப்பொழுது அந்த இரண்டு தவளைகளும் மேலே ஏறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மேலே இருந்த தவளைகளிலெல்லாம் சத்தம் போட்டு, உங்களால் முடியாது, ஆகவே நீங்கள் முயற்சி செய்யாதீர்கள், நீங்கள் முயற்சி செய்வதை கைவிடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இரண்டு தவளைகளில் ஒன்று அதை கேட்டு பின்வாங்கி தன்னுடைய நோக்கத்தை அறிந்தவராக தன்னுடைய முடிவை தானே தேடிக்கொண்டு அந்த பாதாள குழியில் விழுந்துவிட்டது. இன்னொன்று அவர்கள் சொல்லக்கூடியதை கேட்டுக்கொண்டே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அது மேல் நோக்கி வந்து தன்னுடைய சக நண்பர்களோடு இணைந்து கொண்டது. காரணம், அந்த தவளைக்கு கண் தெரியும், காது கேட்காது. அவர்கள் மேலிருந்து சொல்லுகின்ற பொழுது அவர்கள் தன்னை உற்சாகப்படுத்துகிறார்கள், தன்னை சந்தோஷப்படுத்தி மேலே அழைக்கிறார்கள் என்று எண்ணி அந்த தவளையானது அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க அது மேலே வந்தது. அதன் மூலம் தன் உயிரை காத்து கொண்டது. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய வாழ்விலும் நாம் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்வை நம்மளுடைய வாழ்விலே நாம் காத்து கொள்ள வேண்டுமென்றால் இன்றைய சிந்தனைகளில் நாம் பார்க்கின்றோம், இயேசுவே என் வாழ்வின் எல்லாமுமாக இருக்கிறார் என்றால் அப்படிப்பட்ட அந்த இயேசுவை என்னுடைய வாழ்விலே நான் எனதாக்கிக் கொள்வதற்கு என்னையே நான் அவரிடத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும். என்னையே நான் அவரிடத்திலே முற்றிலுமாக கையளிக்க வேண்டும்.
அவர் ஒருவர் மட்டும்தான் நான் தேடக்கூடிய அந்த மகிழ்ச்சியை தர முடியும், நான் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை தர முடியும், நான் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அமைதியை அவரால் மட்டுமே தர முடியும் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக இயேசுவே நம் வாழ்வின் இலக்காக இருக்கிறார், நம் வாழ்வின் மையமாக இருக்கிறார் என்றால் அவர் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியை நம்மளுடைய வாழ்விலே நாம் பெற வேண்டுமென்றால் நம்மளுடைய வாழ்வில் நன்மை எது தீமை எது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்பொழுதுமே நன்மையை தேடி செல்கின்ற பொழுது நம்மளுடைய வாழ்விலே தீமையும் சேர்ந்து வரும். அப்படிப்பட்ட அந்த தீமைகளை நாம் அகற்றிவிட்டு நன்மையை மட்டுமே நம்மளுடைய வாழ்விலே எடுத்து செல்கின்ற பொழுது நம்மளுடைய வாழ்வானது சரியானதாக இருக்கும். நாம் செல்லக்கூடிய பாதையும் நாம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்துமே நாம் எதற்காக செல்கின்றோம், யாரை நோக்கி செல்கின்றோமோ நம்மளுடைய அந்த பயணத்தில் அர்த்தமாக இருக்கும். அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். தானியேல் மிக அழகாக எடுத்து சொல்கின்றார். நான்கு விலங்குகளும் நான்கு அரசுகளை குறிப்பிடுகின்றன. இந்த நான்கு அரசுகளும் எவ்வாறு பணி செய்தார்கள் என்பதையும், தொடக்கத்திலே அவர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதையும், விவேகத்தோடு அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் மிக தெளிவாக எடுத்து சொல்கின்றார். ஆனாலும் அப்படிப்பட்ட அரசு அழிந்து போய் அந்த அரசை காப்பதற்காக மாட்சிமிகு அரசராக ஆண்டவர் வருகிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அரசை அவர் நிலைநிறுத்தக்கூடியவராக, அப்படிப்பட்ட மகிழ்வை எப்பொழுதுமே தக்க வைத்து கொள்ளக்கூடியவராக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அதை தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலேயுமே நாம் பார்க்கின்றோம். விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் அழியாது என்று. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வெகு நேரம் அழியக்கூடிய ஒன்றுக்காகத்தான் நம்மளுடைய மனதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அழியானது எது என்பதையும், நமக்கு நிறைவை தரக்கூடியது எது என்பதையும், நிலையானது எது என்பதையும் நாம் மறந்தவர்களாக எப்பொழுதுமே நம்மளுடைய மனம் போகக்கூடிய போக்கானது இந்த உலகை நோக்கி தான். நம்மளுடைய சொத்துகள், நம்மளுடைய செல்வங்கள் இவற்றை நோக்கி தான் நம்மளுடைய வாழ்வானது சென்று கொண்டிருக்கிறது. அது நம்மளுடைய வாழ்விலே முக்கியமாக இருந்தாலும் அவசியமாக இருந்தாலும் அது நமக்கு கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் மகிழ்ச்சியை தரும், சந்தோஷத்தை தரும். ஆனால் நாம் தேடக்கூடிய அந்த நிலையான மகிழ்ச்சியான ஒன்று நம் ஆண்டவர்.
அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் நாட வேண்டும். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் தேட வேண்டும். அதுதான் புனிதர்கள் அனைவருமே தங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அந்த ஆண்டவரை தேடுகின்றார்கள். அந்த ஆண்டவர் மட்டும்தான் தங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தர முடியும், சந்தோஷத்தை தர முடியும் என்று தங்களுடைய வாழ்வையே அர்ப்பணிக்கின்றார்கள். அதன் மூலமாக தங்களுடைய வாழ்வை காத்து கொள்கின்றார்கள். அதை தான் புனித அசிசியார் தன்னுடைய வாழ்விலே செல்வம் படைத்த குடும்பங்களில் தான் பிறந்திருந்தாலும் அந்த செல்வம் தனக்கு மகிழ்ச்சியை தராது, சந்தோஷத்தை தராது என்று அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய நண்பர்களோடு மாற்று வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்கின்றார். அப்பொழுதுதான் அங்கு இருக்கக்கூடிய ஆயர் அவரை பார்த்து கேட்கின்றார், பணம் இல்லாமல் உன்னால் இருந்துவிட முடியுமா? செல்வங்கள் இல்லாமல் உன்னால் இருந்துவிட முடியுமா என்று. அப்பொழுது அவர் அவரை பார்த்து சொல்கின்றார், இந்த பணமும் செல்வமும் என்னுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அது எனக்கு நிம்மதியை தராது, மகிழ்ச்சியை தராது. அந்த பணத்தையும் செல்வத்தையும் வைத்து என்னுடைய ஆண்டவரை நான் அன்பு செய்ய முடியாது, என்னோடு இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் அன்பு செய்ய முடியாது. காரணம், இந்த பணத்தால் நான் கடவுளுக்கும் என்னுடைய சக மனிதர்களிடத்திலும் நான் தூரமாக சென்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம். ஆண் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய வாழ்விலே எப்பொழுதுமே அழியக்கூடியதை நாம் விட்டுவிட்டு எப்பொழுதுமே அழியாத ஒன்றாக இருக்கக்கூடிய நம் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது, அவரை நாடுகின்ற பொழுது நம்மளுடைய வாழ்வானது முழுமை பெறுகிறது. நம்மளுடைய வாழ்வானது சந்தோஷத்தை அடைகிறது. நம்மளுடைய வாழ்வானது நாம் தேடக்கூடிய அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் முற்றிலும் உணர்ந்தவர்களாக அப்படிப்பட்ட மகிழ்வான வாழ்வை நாம் தேடுவோம். அதை தான் ஆண்டவர் இயேசு நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். அதற்காக நாம் நம்மை தக்க தயாரிப்புகளோடு நம்மை தயார் செய்ய வேண்டும். எந்த இடத்தில் நான் தவறு செய்து கொண்டிருக்கிறேன், எந்த இடத்தில் நான் என்னை மறந்து நிற்கின்றேன் என்பதையெல்லாம் நாம் சற்று உணர்ந்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அதை தான் புனித பவுலடியார் சொல்லுவார் தன்னுடைய வாழ்க்கையிலே, கிறிஸ்து ஒருவரே என் வாழ்வின் எல்லாம் என்று, அவர் ஒருவரே என்னுடைய வாழ்விலே ஒப்பற்ற செல்வமாக இருக்கிறார் என்று சொல்கின்றார். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இப்பொழுது இந்த அன்னையினுடைய ஆலயத்திலே இருக்கிறோம் என்றால் நாம் தேடக்கூடிய அந்த மன அமைதி, அந்த மன சந்தோஷம் கிடைக்கக்கூடிய இடம் இந்த இடம். ஆகவே அப்படிப்பட்ட ஒன்றை நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டுமென்றால் தீமையானதை விட்டுவிட்டு நன்மையானதை நம்மளுடைய வாழ்விலே எடுத்துக்கொண்டு நம்மளுடைய வாழ்வை காத்துக்கொள்வோம். நம்மளுடைய வாழ்வை அந்த மகிழ்ச்சியான பாதையில் கொண்டு செல்ல எப்பொழுதுமே நம் தாயும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மை வழிநடத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே என்னுடைய வாழ்வின் இலக்காகவும் மையமாகவும் எல்லாமுமாகவும் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருடைய வருகைக்காக நம்மையே தயாரிப்போம். அதன் மூலமாக இறை அருளை, இறை ஆசீரை நாம் இந்த திருப்பலியின் மூலமாக தொடர்ந்து வேண்டி மன்றாடுவோம். ஆமேன்.